Lions Club Guindy labour colony உயர்நிலைப் பள்ளியில் மகளிர் தின கொண்டாட்டம். சென்னை கிண்டியில் அமைந்துள்ள Lions Club Guindy labour colony உயர்நிலைப் பள்ளியில் மகளிர் தினம் எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முன்னூற்றி இருபத்தி நான்கு எண் மாவட்டம் சார்பில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு லயன் எஸ் பிரமிளா பட்டதாரி ஆசிரியர் மாவட்ட பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டு சிறப்பாக செயல்பட்டார். முன்னூற்றி இருபத்தி நான்கு எண் மாவட்ட ஆளுநர் M J F Lion K R Jayakumar அவர்கள் தலைமை விருந்தினராக வருகை புரிந்து சிறப்பித்தார். விஷ்ராந்தி அறக்கட்டளையின் Treasurer திருமதி ஸ்ரீலேகா அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று சிறப்பித்தார். நிகழ்வின் மாவட்ட பொறுப்பாளர் லயன் எஸ் பிரமிளா அவர்கள் மிக சிறப்பாக இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த மாவட்ட ஆளுநரையும் ஆசிரியர்களையும் வெகுவாக பாராட்டினார். இந்த வாய்ப்பினை தந்த மாவட்ட ஆளுநருக்கு தனது நன்றியை தெரிவித்து அனைவரையும் வரவேற்றார். விழாவின் தலைமை விருந்தினர் முன்னூற்றி இருபத்தி நான்கு எண் மாவட்ட ஆளுநர் M J F Lion K R Jayakumar அவர்கள் ஆற்றிய உரையில் மகளிர் தினத்தின் சிறப்பினை எடுத்துக் கூறினார். பெண்களால் தான் சமூகம் முன்னேற்றம் அடையும் என்பதை குறிப்பிட்டு, பெண்களே நீங்களும் உங்கள் குழந்தைகளோடு படித்து உங்களை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தினார். அவரை தொடர்ந்து கௌரவ அழைப்பாளர் விஷ்ராந்தி நிறுவனத்தின் Treasurer ஸ்ரீமதி ஸ்ரீலேகா அவர்கள் ஆற்றிய உரையில் இந்த வாய்ப்பை வழங்கிய மாவட்ட ஆளுநரும் பள்ளி தாளாளருமான லயன் கே ஆர் ஜெயக்குமார் அவர்களுக்கு தன்னுடைய நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்தார். தங்களுடைய நிறுவனம் தொடங்கப்பட்ட வரலாறு, தற்போது செயல்படுகின்ற நிலை அவற்றை குறிப்பிட்டவர் எல்லோரும் தம் பெற்றோரை வயதில் முதிர்ந்தவர்களை மரியாதையுடனும் அன்புடனும் நடத்த வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்தார். இந்த விழாவிற்கு தம்மை அழைத்ததை மகிழ்ச்சியாக கருதுவதாக குறிப்பிட்டார். மாவட்ட பொறுப்பாளருக்கு மாவட்ட ஆளுநர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசை வழங்கி பன்னாட்டு பொத்தான் ஒன்றை பரிசளித்து சிறப்பித்தார். விழாவின் மாவட்ட பொறுப்பாளர் திருமதி லயன் எஸ் பிரமிளா அவர்கள் சிறப்பு விருந்தினர் திருமதி ஸ்ரீலேகா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி சிறப்பித்தார். அவர் செய்து வரும் சேவையை பாராட்டி மாவட்ட ஆளுநர் அவர்கள் மகளிர் தினத்தில் சிறந்த சமூக சேவை செய்து வரும் பெண்மணி என்று சிறப்பு விருந்தினர் திருமதி ஸ்ரீலேகா அவர்களை பாராட்டி சிறப்பு பரிசளித்து கௌரவித்தார். விழாவிற்கு வருகை புரிந்த முதல் துணைநிலை ஆளுநர் M J F Lion M Praveen Lal, முன்னாள் ஆளுநர் P M J F S M Sundaram, cabinet secretary M J F K J Aravind, R C M J F Lion Rajaram ஆகியோர் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மகளிர் தினத்தின் இன்றைய சிறப்பு அம்சமாக பொருளாதாரத்தில் பின்தங்கிய இருநூறு பெண்களுக்கு புடவையும் மற்றும் அனைவருக்கும் இனிப்போடு கூடிய அறுசுவை உணவும் வழங்கப்பட்டது.
District Governor, Lion Jayakumar, First Vice District Governor, D Cs and other members, இங்கு குழுமியிருக்கும் அனைத்து மகளிருக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் இனிய காலை வணக்கம் அண்ட் மகளிர் தின வாழ்த்துக்கள். இங்கிருக்கும் அனைத்து மகளிருக்கும் மனம் கனிந்த ம- மகளிர் தின வாழ்த்துக்கள். அந்த காலத்துல இந்த காலத்திற்கும் லேடிஸா நம்ம எது எடுத்தாலும் நம்ம அதை பொறுப்பா உண்மையா நம்ம பண்ணுவோம். நம்ம அதுல இருந்து துளி கூட சளைக்க மாட்டோம். ஏதாவது ஒன்று ஃபோக்கஸ் பண்ணி, that is நம்ம இது பண்ணோம், இந்த காரியம் பண்ணோம், இதை முடிக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா கண்டிப்பா நம்ம பண்ணுவோம். அது நம்ம தலைமை பண்புல யார் இருக்காங்களோ அவங்க வந்து சரியான வழியில மோட்டிவேட் பண்ணா கண்டிப்பா நம்மளால முடியாததுன்னு அது ஒன்றுமே கிடையாது. இப்ப நீங்களே பார்த்துப்பீங்க, எவ்வளோ பசங்க, எவ்வளோ கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ், எவ்வளோ பேர் எங்கெல்லாமோ போறாங்க. இன்ஃபேக்ட் நம்ம ஸ்பேஸ்ல கூட ஒன்று சுனிதா வில்லியம்ஸ் உட்காந்துருக்காங்க நம்ம நிலவுக்கு மேல. இது எல்லாமே விமன் தான், லேடிஸ் தான். ஏன் நம்மளுக்குலாம் அந்த சக்தி இருக்கு நமக்குள்ள. பணம் காசு ஒட்டி இருந்தா போறாது, மனசுல இருக்கிற அந்த தைரியம் வேணும், மனசுல இருக்கிற நம்மளுக்கு அந்த ஒரு ஃபோக்கஸ் வேணும். எது நடந்தாலும் நம்ம பண்ணணும். நம்ம முடிவை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா அது நடந்துட்டே போகணும். Towards a goal we have to walk always. எப்பவுமே சொல்லுவோம், நாங்கள் ட்ரைனிங்ல தான் சொல்லுவோம். ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா, பசங்களுக்கெல்லாம் கூட ஸ்கூல்ல கூட அதான் சொன்னீங்க, மனசுல ஒன்று நினைச்சிட்டீங்கன்னா அது என்ன நினைச்சிட்டு இருக்கீங்களோ அதுக்கு என்ன அஸ்திவாரம் போட்டு போட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி அது அதோடயே நடங்கும் அப்படின்னு சொல்லணும். That is what has got to be done. இப்பெல்லாம் ரொம்ப காம்படிட்டிவ் வேர்ல்டாக இருக்கு. இப்பெல்லாம் ரொம்ப இந்த காலகட்டத்தை பார்த்தா பயமா இருக்கும். போக போக எப்படி இருக்குமோ. விஞ்ஞானம் எவ்வளோ முன்னேறிட்டு, டெக்னாலஜி, எல்லா பசங்க எல்லார் கையிலயும் ஒரு phone, smart phone. Smart phone இருக்கிறதுனால நம்ம பக்கத்து வீட்லயே நம்ம ஒருத்தரோடையும் பேசுறதே கிடையாது. இன்ஃபேக்ட் எங்க ஹோம்ல பார்த்தீங்கன்னா நிறைய பாட்டி ஃபோன் வச்சுருக்காங்க. நான் எல்லா ஃபோனையும் பிடுங்கி வச்சுட்டேன். ஏன்னா என்ன பண்றாங்க, ஃபோனை பண்ணி அவங்க ஏற்கனவே இங்க வந்து சேர்த்தாச்சு, அவங்க வீட்டுல நீங்க வேண்டாம், இனிமே எங்களால பாத்துக்க முடியாதுன்னு சொல்லி வந்து சேர்த்தாங்க. ஃபோன் எடுத்து வச்சுட்டு அவங்க யார்கிட்டயான பேசிட்டு சண்டை போட்டுட்டு அழுதுண்டு ப்ரெஷர் ஏறி சுகர் ஏறி எங்களுக்கு தான் வேலை.
பள்ளி ஆசிரியை லயன் கே கற்பகம் நிகழ்ச்சியை சிறப்பாக தொகுத்து வழங்கினார். நாட்டுப்பண்ணுடன் கூட்டம் இனிதே நிறைவுற்றது.
அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள்.
நீங்க தான் சக்தி. நீங்க இருந்தா தான் சிவனுக்கே பவர் வந்து சக்தியால தான் இல்லையா? நம்ம புராணங்களை படிச்சிருக்கிறோம். அந்த மாதிரி நீங்க தான் இந்த ஆக்கும் சக்தி. இந்த ஆக்கும் சக்தியான உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மகளிர் தினம் ஆரம்பிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் வருடம் ரஷ்யாவில் மிகப்பெரிய புரட்சி நடந்தது. அந்த புரட்சி நடந்த போது அப்ப வந்து அந்த நாட்டை ஆண்டு கொண்டிருப்பவர் வந்து லெனின், விளாடிமிர் லெனின் அவர் தான் ஆண்டுட்டு இருக்கார். அந்த நேரத்தில் அந்த புரட்சியை அடக்கினது பெண்கள். அந்த பெண்கள் தான் வந்து புரட்சியை அடக்கினது. அதுக்காக அவர் என்ன பண்ணாரு, அந்த பெண்களை கௌரவிக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக அவர் என்ன பண்ணாரு, அந்த விளாடிமிர் லெனின்றவர் வந்து பெண்களை கௌரவிக்கிறதுக்காக வந்து மகளிர் தினம் ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆரம்பி- கொண்டு வந்தார். ஆனா அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் மாசம் எட்டாம் தேதி தான் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடிஞ்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுல தான் பண்ண முடிஞ்சது. அப்ப இன்னைக்கு பார்த்தோம்னா நம்ம இது கொண்டாடுறது வந்து நூத்தி ரெண்டாவது மகளிர் தினம், உலக நூத்தி ரெண்டாவது மகளிர் தினம். இந்த மகளிர் தினத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தான் வந்து ஐநா சபையை அங்கீகாரம் பண்ணது. இருபத்தி ரெண்டுல வந்து நம்ம கொண்டாடுறோம். ஆனா எழுபத்தி ஏழுல தான் வந்து ஐநா சபையை வந்து இதை வந்து மகளிர் தினத்தை வந்து அங்கீகாரம் பண்ணியிருக்கு. ஆக்சுவலா இன்னைக்கு வந்து நம்ம வந்து நூத்தி ரெண்டாவது வருஷத்தை நீங்க கொண்டாடுறீங்க. பெண்களாகிய நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை எல்லாம் படிக்க வைங்க. நீங்களும் அந்த குழந்தை மேல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுங்க. கேர் எடுத்து அவங்க குழந்தை படிக்கிறாங்களா படிக்கலையான்றதை பாருங்க. பார்த்துட்டு நாளைக்கு உங்க பையனும் உங்க பொண்ணும் இந்த நாட்டை ஆள வேண்டும் அந்த மாதிரி எண்ணம் இல்ல அதிகாரிகளாகணும், ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகளாகணும், அந்த மாதிரி எண்ணத்துல நீங்க உருவாக்குங்க குழந்தைகளை என்று கூறி அனைவருக்கும் எங்களுடைய மகளிர் தின வாழ்த்துக்கள். நன்றி உரையுகிறேன். வாய்ப்பு தந்தவர்களுக்கு நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.